அண்ணாமலை போட்ட ஸ்கெட்ச்... பாண்டிய மண்ணில் பாஜகவின் அசூர வளர்ச்சி... திகைத்து நிற்கும் திராவிட கட்சிகள். சங்கத்தமிழ் வளர்த்த மதுரையில் இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் இனி இங்கு என்ன வேலை என அடித்து துவம்சம் செய்யும் வகையில் அசூர வளர்ச்சி அடைந்து வருகிறது மதுரை பாஜக. சுமார் பத்து சட்டமன்றங்களை உள்ளடக்கிய மதுரை மாவட்டத்தில் மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, மதுரை தெற்கு, மதுரை வடக்கு, மதுரை மத்தி, மேலூர் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் சுமார் இரண்டு புள்ளி இருபது லட்சம் வாக்குகளை பாஜக பெற்று இரண்டாவது இடம் பிடித்துள்ளது. இதில் அதிமுகவிற்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி இரண்டாம் இடத்தை பிடித்தது பாஜக. பொதுவாகவே தேர்தலின் போது அனைத்து கட்சியும் வேட்பாளர்களை அறிவித்த போதே திமுக கூட்டணிதான் வெற்றி பெறும், இதனால் இரண்டாவது இடத்திற்கு தான் பாஜக அதிமுக இடையே கடுமையான போட்டி மதுரை பாராளுமன்ற தேர்தலில் உள்ளது என கருத்து கணிப்புகள் உறுதிப்படுத்தியது. இருந்தாலும் கடந்த தேர்தலின் போது அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாஜக தொண்டர்களை அவமானப்படுத்தும் விதத்தில் நீங்கள் யாரும் அதிமுகவுக்கு ஓட்டு கேட்டு வர வேண்டாம், நீங்கள் வந்தால் மக்கள் ஓட்டு போட மாட்டார்கள், மோடி புகைப்படத்தை பயன்படுத்த மாட்டோம் என்றெல்லாம் கூட்டணி கட்சியான பாஜக தொண்டர்களை அவமானப்படுத்தும் நோக்கில் செயல்பட்ட அதிமுகவினருக்கு இந்த தேர்தலில் தக்க பாடம் புகட்ட இதுதான் சரியான வாய்ப்பு என்கின்ற நோக்கில் நடந்து முடிந்த மதுரை பாராளுமன்ற தேர்தலில் இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் சவால் விடும் நோக்கில் பாஜக தொண்டர்களின் தேர்தல் பணியும் பாஜக தொண்டர்களை தலைமை தாங்கி வழிநடத்திய இரட்டை குழல் துப்பாக்கியாக செயல்பட்ட மாவட்ட தலைவர்களின் பங்கும் அளப்பரியாதது. அதாவது வேட்பாளராக இவர் நிற்கிறார், அவர் நிற்கிறார் என்றெல்லாம் பார்க்காமல் மதுரை பாராளுமன்ற தொகுதியில் தாமரை சின்னம் போட்டியிடுகிறது. பிரதமர் மோடி பிரதமராக வர வேண்டும், பாஜக தலைவர் அண்ணாமலை தொண்டர்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும் என்கிற மதுரை பாஜக தொண்டர்களின் வெறித்தனமான உழைப்புதான் மதுரையில் பாஜக இரண்டு புள்ளி இருபது லட்சம் வாக்குகளை பெற்றது என்பதை எந்த கொம்பனாலும் மறுக்க முடியாது. குறிப்பாக தேர்தலுக்கு முன்பு பாஜக தனித்து போட்டியிட்டால் காணாமல் போய்விடும், திமுகவை எதிர்க்க அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என அதிமுகவுக்கு சொம்பு தூக்கியவர்களுக்கு சவுக்கடி போன்று அமைந்துவிட்டது. பாஜக மதுரையில் இரண்டாம் இடம் பெற்றிருந்தது. இந்த நிலையில் மதுரை பாராளுமன்ற தொகுதியில் மதுரை தெற்கு தொகுதியில் பாஜக சுமார் முப்பத்தி மூன்று சதவீதம் வாக்குகளை பெற்றிருந்த நிலையில் சமீபத்தில் மதுரையில் பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு இரண்டு புள்ளி இருபது லட்சம் வாக்குகள் அளித்த மக்களுக்கு நன்றி சொல்லும் வகையில் மதுரை தெற்கு தொகுதியில் மிக பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் மதுரை நகர் மாவட்ட தலைவர் மகா சுசீந்திரன் தலைமையில் நடைபெற்றது.
இதில் மதுரையில் இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்று பாஜக என்று சொல்லும் அளவிற்கு பெரும் திரளாக திரண்ட மக்கள் மத்தியில் பேசிய பாஜக தலைவர் அண்ணாமலையின் பேச்சு மேலும் பாஜக தொண்டர்கள் மத்தியில் புதிய உத்வேகத்தை கொடுத்துள்ளது. அந்த வகையில் பாஜகவின் இந்த அசூர வளர்ச்சி வரும் சட்டசபை தேர்தலில் மதுரையில் உள்ள மொத்தம் பத்து சட்டசபை தொகுதியில் ஐந்து தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறும் அளவிற்கு வாய்ப்பு உள்ளது என்கிற கருத்தும் மதுரை அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வரும் நிலையில், சங்கத்தமிழ் வளர்த்த பாண்டிய மண்ணில் பாஜகவின் அசூர வளர்ச்சியை பார்த்து திகைத்து நிற்கிறது திராவிட கட்சிகள்.
உங்கள் Dinaseval.